அன்பே உருவான இறைவா, போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் தொற்று நோய்களாலும் வறுமையாலும் சிக்கித் தவிக்கும் எம்மை கண்ணோக்கியருளும். எம் எண்ணங்களுக்கு புலப்படாதவை நடக்கின்ற பொழுது உமது பேருதவியால் எம்மை தாங்கியருளும். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் தாட்சியோடும் நம்பிக்கையில் மனம் தளராமலும் உமது உதவியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் தொற்று நோய்களாலும் வறுமையாலும் சிக்கித் தவிக்கும் எம்மை கண்ணோக்கியருளும். எம் எண்ணங்களுக்கு புலப்படாதவை நடக்கின்ற பொழுது உமது பேருதவியால் எம்மை தாங்கியருளும். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் தாட்சியோடும் நம்பிக்கையில் மனம் தளராமலும் உமது உதவியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் தொற்று நோய்களாலும் வறுமையாலும் சிக்கித் தவிக்கும் எம்மை கண்ணோக்கியருளும். எம் எண்ணங்களுக்கு புலப்படாதவை நடக்கின்ற பொழுது உமது பேருதவியால் எம்மை தாங்கியருளும். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் தாட்சியோடும் நம்பிக்கையில் மனம் தளராமலும் உமது உதவியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் தொற்று நோய்களாலும் வறுமையாலும் சிக்கித் தவிக்கும் எம்மை கண்ணோக்கியருளும். எம் எண்ணங்களுக்கு புலப்படாதவை நடக்கின்ற பொழுது உமது பேருதவியால் எம்மை தாங்கியருளும். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் தாட்சியோடும் நம்பிக்கையில் மனம் தளராமலும் உமது உதவியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, போர்களாலும் இயற்கை சீற்றங்களாலும் தொற்று நோய்களாலும் வறுமையாலும் சிக்கித் தவிக்கும் எம்மை கண்ணோக்கியருளும். எம் எண்ணங்களுக்கு புலப்படாதவை நடக்கின்ற பொழுது உமது பேருதவியால் எம்மை தாங்கியருளும். விசுவாசத்தில் சோர்ந்து விடாமல் தாட்சியோடும் நம்பிக்கையில் மனம் தளராமலும் உமது உதவியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமென்.
இன்றைய மன்னா.